மகளிர் உரிமை தொகையை வச்சே பல மடங்கு லாபம் பார்க்க முடியும். இப்படி ஒரு விஷயம் இருக்கு தெரியுமா? மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வழங்கப்படும் 1000 ரூபாய் பணத்தின் மூலம் நீங்கள் உங்களின் வருமானத்தை உயர்த்த முடியும். ஆம், இந்த பணத்தை நீங்கள் சரியாக முதலீடு செய்தால் கூடுதல் லாபம் பெற முடியும். அதனை எப்படி செய்யலாம் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதிக வட்டி கிடைக்கும் திட்டம். தமிழ்நாடு அரசு வெளியிட்ட தகவலின்படி குறிப்பிட்ட வங்கியில் சேமித்தால் கூடுதல் வட்டி பெறலாம். இதற்காக மகளிர் உரிமை தொகைக்கு கூடுதலாக வட்டி வழங்கும் சிறப்பு திட்டங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளன. பொதுவாக வங்கியில் பணம் சேமிக்க 3-4% வட்டி மட்டுமே கிடைக்கும். ஆனால் இந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் 7.5% வரை வட்டி பெறலாம். மேலும் 5 ஆண்டுகள் வரை இந்த திட்டத்தில் பணத்தை சேமிக்கலாம். இதற்காக தமிழ்நாடு அரசு மலையரசி தொடர் வைப்பு திட்டம் மற்றும் கூட்டுறவு வங்கி திட்டம் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தியுள்ளது. யார் இதில் இணையலாம்? தகவலின்படி நீலகிரியில் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தில் யாரும் இணையலாம். இதில் இணைந்தால் மகளிர் உரிமை தொகைக்கு மட்டும் 7.5% வட்டி வழங்கப்படும். மகளிர் உரிமை தொகைக்கு வழங்கப்படும் கூடுதல் வட்டி அவர்களின் நிதி நிலையை மேம்படுத்துவதற்கான ஒரு சிறந்த வாய்ப்பாக இருக்கும். புதிய விண்ணப்பதாரர்கள் மற்றும் தகுதிகள். மகளிர் உரிமை தொகை தொடர்பாக புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு 3 மாதங்களில் உரிமை தொகை வழங்கப்படும் என துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அறிவித்துள்ளார். இதற்காக தமிழ்நாடு அரசு முறையாக தகுதியானவர்களுக்கு இந்த தொகையை வழங்க நடவடிக்கை எடுத்து வருகிறது. குறிப்பாக முன்னாள் அரசு ஊழியர்களின் மனைவிகள், கார்ப்பரேஷன் ஊழியர்களின் மனைவிகள் ஆகியோருக்கு இந்த திட்டத்தில் இணைவதற்கான வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அதற்கேற்ப ஏற்கனவே பென்ஷன் பெறும் பெண்கள் மற்றும் அரசின் பிற நிதியுதவிகளை பெறும் பெண்களுக்கு தற்போது இந்த தொகை வழங்கப்படவில்லை. ஆனால் திட்ட விரிவாக்கத்துடன் எதிர்காலத்தில் அவர்களுக்கும் வாய்ப்பு கிடைக்கலாம். புதிய ரேஷன் கார்டு வைத்துள்ளவர்களுக்கு என்ன வாய்ப்பு? இதன்பின் தமிழ்நாட்டில் புதிய ரேஷன் கார்டு பெற்றவர்களுக்கு மகளிர் உரிமைத் தொகை விரைவில் வழங்கப்படும் என்று தகவல் வெளியாகியுள்ளது. மாறாக சில ஆவணங்கள் சரியாக இல்லாதவர்களுக்கு இப்போது தொகை வழங்கப்படாமல் இருப்பினும் எதிர்காலத்தில் திட்டத்தை விரிவாக்கும் போது அவர்களும் பயன் பெறலாம். மொத்தத்தில் மகளிர் உரிமை தொகையை சேமிப்பு முதலீடாக பயன்படுத்தினால் அதிக வட்டி மூலம் பல மடங்கு வருமானத்தை பெற முடியும். மேலும் திட்ட விரிவாக்கத்துடன் தற்போதைய நிபந்தனைகளின் கீழ் மகளிர் உரிமை தொகையை பெற முடியாதவர்களுக்கும் எதிர்காலத்தில் வாய்ப்பு கிடைக்கலாம். எனவே மகளிர் உரிமை தொகையை தக்க முறையில் பயன்படுத்தி அதன் மூலம் அதிக வருமானம் பெறுவதை பற்றி அனைவரும் சிந்திக்க வேண்டும்.